திமுகவில் முக்கிய அமைச்சராகவும் திமுக வளர்ந்ததற்கு இவ்வளவு காரணமாக இருந்த அமைச்சர் ஐ பெரியசாமி தமிழகத்தில் இருக்கக்கூடிய மூத்த அமைச்சர்களை இவரும் ஒருவர். திமுகவில் இருந்த காலத்திலிருந்தே வந்து பார்த்திங்கன்னா கலைஞருடைய ஆட்சியில் இருந்தே அவர் வீட்டு வசதித்துறை அமைச்சராக இருந்திருக்கிறார். தற்பொழுது கூட்டுறவுத்துறை அமைச்சராகவும் இருந்திருக்கிறார். ஊழலின் காரணமாக அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த வழக்கு வந்து பார்த்திங்கன்னா உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் நாளை இல்லைன்னா இன்று மாலைக்குள்ளார தீர்ப்பை வெளியிட இருக்கிறார். ஸோ இந்த வழக்கின் விசாரணை இறுதி கட்டத்தை நெருங்கிடுச்சுங்க. தீர்ப்பு வெளியிட போகிறதாக சில தரப்பு தகவல்கள் வெளியாக இருக்கு. இது போலவே திமுகவில் மற்றொரு அமைச்சரான பொன்முடி அவர்கள் ஊழல் வழக்கில் நிரூபணம் செய்யப்பட்டதன் காரணமாக தன்னுடைய அமைச்சர் பதவியை இழந்திருக்கிறார். அது போலவே ஐ பெரியசாமி அவர்களின் ஊழல் வழக்கு நாளை நிரூபிக்கப்பட்டால் தன்னுடைய அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்வதோடு மேலும் அவருடைய அனைத்து சொத்துக்களும் ஊழல் செய்ததன் காரணமாக முடக்கம் செய்யப்படும் என்ற அதிர்ச்சியான ஒரு தகவலும் வெளியாகியிருக்குங்க. ஸோ இதை பற்றிய ஒரு முக்கியமான காணொலியை தான் நாம் விவரிக்கிறோம். நீங்கள் நம்முடைய சேனலுக்கு முதல் முறையாக வந்து பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் அரசியல் வட்டாரத்திலிருந்து வெளியாகக்கூடிய எந்த ஒரு தகவலாக இருந்தாலும் நான் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக கொடுக்க முடியும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. குறிப்பாக ஐ பெரியசாமி அவர்களுக்கு எதிரான அனைத்து ஆவணங்களையும் லஞ்ச ஒழிப்புத்துறை நீதிமன்றத்தில் முக்கியமான ஆவணங்களுடன் ஒப்படைச்சிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி இந்த வழக்குடைய விசாரணையானது இறுதி தீர்ப்பை நெருங்கிவிட்டதன் காரணமாக தீர்ப்பு இறுதியாக வெளியிடப்படும் தேதி என்றைக்கு அப்படின்ட்டு ஒத்தி வச்சிருக்காங்க. இன்னும் சில மணி நேரங்களில் இதனுடைய தீர்ப்பு விவாத மேடைக்கு வரும். வழக்கு விசாரணைக்கு வரப்போ தீர்ப்பு வெளியிட போகிறாங்க. பிப்ரவரி மாத இறுதிக்குள்ளார திமுக அமைச்சர் மேலும் தன்னுடைய அமைச்சர் பதவியை இழப்பதோடு கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்படுவார் என்று உளவுத்துறையும் எச்சரிக்கை கொடுத்திருந்தாங்க. திமுகவை பொறுத்தவரை I Periyasamy, Thangam Thennarasu, KKSSR Ramachandran, Ponmudi அவர்களைப் போல செந்தில் பாலாஜி மற்றும் அதிமுகவின் முன்னாள் முதலமைச்சரான OPS மற்றும் வளர்மதி என திமுக அதிமுக முன்னாள் இந்நாள் அமைச்சர்களின் ஊழல் வழக்கு அடுத்த 20 நாட்களுக்குள் விசாரணை நடத்தப்பட்டு முழுமையாக முடிக்கப்பட்டு அவர்களுக்கு தீர்ப்பும் வெளியிட போகிறாங்க அப்படின்ற தகவல் வந்திருக்குங்க. ஸோ இந்த குறிப்பாக ஐ பெரியசாமி அவர்களுக்கு 5லிருந்து 8 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பொறுத்திருந்து நாம் பார்க்கலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் நம்ம சேனலில் தெரிவிக்கலாங்க. இந்த மாதிரி அரசியல் வட்டார செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் பெற நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.